ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னிடம் நீ நிறைய வலுவான வேண்டுதல்களை வைத்துள்ளாய். நீ என்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை இந்த முருகன் உடைய விட மாட்டேன் தங்கமே, நம்பு. நாளை நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை வச்ச யாரையுமே யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை வரவிடவே மாட்டேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலையும் தான் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புக்கள். நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்யறதுன்னு தெரியாமல், இந்த இக்கட்டான சூழ்நிலை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு, செய்யறது சரியா வருமானு தயங்கிக்கிட்டு பலவிதமான குழப்பத்தோடு உன் விதியே உன் விதியையே வருந்தி நொந்து கொண்டிருக்கிறாய் தானே. உனக்கு உதவி செய்ய மனித சக்திகள் போதாது. உனக்காக உன் விதியை மாற்றி எழுதுகிற சக்தி இந்த திருச்செந்தூர் முருகன் எனக்கு இருக்கிறது தங்கமே. அதற்கான வேலைகளில் நான் இறங்கிவிட்டேன். கவலைப்படாதே தங்கமே, கவலைப்படாதே. உனக்காக ஒரு நல்ல செய்தியோடு தான் இப்போது வந்துள்ளேன். நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் தன் தப்பை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். இந்த திருச்செந்தூர் முருகன் நான் வர வைக்கிறேன் தங்கமே. உன்னை போன்ற சிறந்த பக்தனை ஒருபோதும் நான் தோற்று போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். இனிமேல் மன நிம்மதியோடு நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிந்து கொண்டேன். என் முருகன் என்னை கைவிட்டு விட்டார் என நீ கவலைப்படுவதையும் நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நாளை நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. அப்போது நீ என்னை உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும். தங்கமே, இந்த முருகன் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றித் தருவேன். எதற்காக வீணாக குழம்புகிறாய்? உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை நீ எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பதை ஒரு அப்பாவாக எனக்கு தெரியும். உன் பயம் தேவையற்றது தங்கமே. தைரியமாக இரு, நிச்சயம் நல்லது நடந்து தீரும். கண்ணீரை துடைக்க உன் முருகன் நான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. விடியும் போது சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும் ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். அப்போத்தான் தெரியும் நாம் நினைத்தது நடந்து விட்டதே. என் அப்பாவை முழுவதுமாக நம்புகிறேன் இப்போது என்று என்னிடம் சொல்வாய். ஓடோடி வருவாய், நன்றி சொல்லவும் வருவாய்.
உன் வெற்றிக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன் தங்கமே. நீ கலங்கக்கூடாது. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனம் இருக்காது. உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடியணும். உரிமை உண்டு என்று நினைத்தாலும் உனக்கு மதிப்பில்லை என்றால் விலகி நிற்பதே மிகச்சிறந்த பண்பு. மகளே, உன் கலக்கம் நான் அறிவேன், கவலை கொள்ளக்கூடாது. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாதே தங்கமே. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் அவர்கள் கண்முந்து கண்முன் வந்து நிற்பாய். இது உறுதி. ஒரு இது உன் திருச்செந்தூர் முருகன் வாக்கு தங்கமே, சத்திய வாக்கு. அளவைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் தங்கமே, வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என்று வருந்தாதே. நாளை உன்னை பொன்னாக்கும் நாள் என்று நினைச்சிக்கோ. இன்று நிம்மதியாக தூங்கி எழு. ஒரு சில நேரத்தில் ஒரு சில நேரத்தில் மட்டும் இதுவும் கடந்து போகும் என்று காத்திருக்காதே. சில பிரச்சனைகளை நீதான் கடந்து போகணும். இல்லைன்னா அவை உன்னை எங்கேயோ கடத்தி கொண்டு போய்விடும். நேர்மையாக குணம் கொண்டவர்களுக்கு எப்போதுமே இந்த உலகத்தில் மதிப்பில்லை தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நிச்சயமாக உன் நல்ல மனதிற்காக நான் ஒரு சிறந்த பரிசு தருவேன் தங்கமே. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்துவிட்டாலே பொறுப்பு என்பது தன்னாலே வந்துவிடும். உன்னுடைய காத்திருப்புகள் முடிவுக்கு வந்து விட்டது. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். நாளை நீ நினைத்தது நடக்கும். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் புதிய உறவை அன்போடு ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். உன் பொறுமைக்கு கிடைத்த பரிசு, உன் தன்னம்பிக்கை கிடைக்கும் பரிசு. இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சுக்கோ. நீ எப்போதும் இந்த திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு உன் குடும்பத்தோடு நல்லபடியாக நீடூழி வாழ்வாய் தங்கமே. தங்கமே, நான் ஒன்று சொல்வதை கேட்டுக்கோ. நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரை போராடணும். அதில் வரும் விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ நீ கவலைப்படவே கூடாது. கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. தேவையற்ற விஷயங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். உன் உணர்வுகள், உன் கருத்துக்கள், உன் பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ இருக்கக்கூடாது. நகண்டு வந்துவிடு. உனக்கானவர்களோடு மட்டும் இரு, உன் உரியவர்களோடு மட்டும் இரு. ஒருவர் ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமம். நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொல்வதற்கு சமம். பிடித்தவர்கள் பேசவில்லை என்றால் கவலைப்படாதே. உன்னை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது.
வெற்றி காரணங்களுக்காக வாழ்க்கையின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரம் போதாமல் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி பெறும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. உன் பாதையை நான் வெற்றி பாதையாக்கி விடுவேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ சென்று கொண்டிருக்கும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் துயரமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்த காலம் போய் நாளை முதல் அது கடந்த காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் நாளை நிகழப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் பேரொளியாக வைரமாக என் பிள்ளை ஜொலிக்கப் போகிறாய். அதை நான் பார்க்கப் போகிறேன். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று இந்த முருகனுக்கு தெரியும். நீ சந்தித்த துன்பம் என்ன, உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் என்னென்ன செய்தார்கள் என அனைத்தும் எனக்கு தெரியும். அதையெல்லாம் எதிர்த்து போராடி இன்று வெற்றியில் நின்று கொண்டிருக்கிறாய். அதுதான் தங்கமே. உன்னுடைய குணம் தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள், உன்னுடைய மனம் தெரியாமல் இருக்கிறார்கள். விலகியவர்கள் விலகியவர்களாகவே இருக்கட்டும். உன் அருமையெல்லாம் அவர்களுக்கு தெரியவே வேண்டாம். அவ்வளவுதான். அவளுக்கு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளவுதான் தங்கமே. திரும்பவும் சொல்கிறேன், இந்த திருச்செந்தூர் முருகன் நாளை நீ நினைத்தது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இனி மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ இப்போது நிம்மதியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கி எழு. நாளைய விடியல் உனக்கானது என்று நினைத்து சந்தோஷமாக தூங்கு. யாம் இருக்க பயமேன் என்று உரக்கச் சொல். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. ஓம் சரவணபவ என்று சொல். நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.